இந்துக்களுக்கு எதிராக காங்கிரசின் திட்டமிட்ட சதி. மகாராஷ்டிர மாநிலம் மும்பையிலிருந்து சுமார் இருநூறு கிலோமீட்டர் தொலைவில் மாலேகானில் உள்ள ஒரு மசூதி அருகே மோட்டார் சைக்கிளில் கட்டப்பட்டிருந்த வெடிபொருள் வெடித்தது. கடந்த இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெற்ற இந்த விபத்தில் ஆறு பேர் கொல்லப்பட்டனர், நூற்று ஒரு பேர் காயமடைந்தனர். இந்த வழக்கு தொடர்பாக ஆரம்பத்தில் மொத்தம் பதினான்கு பேர் கைது செய்யப்பட்டனர். இஸ்லாமிய சமூகத்தினருக்கு எதிராக வலதுசாரி அமைப்பினர் சிலரால் இந்த குண்டுவெடிப்பு திட்டமிட்டு நிகழ்த்தப்பட்டதாக Congress தலைமையிலான அரசு தரப்பு குற்றம் சாட்டியது. குறிப்பாக முன்னாள் பாஜக எம்பி பிரக்யா சிங் தாக்கூர், முன்னாள் ராணுவ அதிகாரி லெப்டினன்ட் கர்னல் பிரசாத் ஸ்ரீகாந்த் புரோஹித், ரமேஷ் உபாத்யாய், சமீர் குல்கர்னி, அஜய் ரஹிர்கார், சுதாகர் திவேதி மற்றும் சுதாகர் சதுர்வேதி உள்ளிட்ட ஏழு பேர் மட்டும் சிறையில் அடைக்கப்பட்டு துன்புறுத்தப்பட்டதுடன் விசாரணையை நீண்ட காலமாக எதிர்கொண்டனர். மற்ற ஏழு பேர் விடுவிக்கப்பட்டனர். இது தொடர்பான விசாரணையை மேற்கொள்ள என் ஐ ஏ என்கிற தேசிய பாதுகாப்பு முகமைக்கு உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டது. இதையடுத்து கடந்த பதினேழு ஆண்டுகளாக நடைபெற்ற இந்த வழக்கில் தீர்ப்பு வழங்கப்பட்டது. மும்பையில் உள்ள என் ஐ ஏ சிறப்பு நீதிமன்றம் தனது தீர்ப்பில் வழக்கு விசாரணையில் சந்தேகத்திற்கு இடமின்றி வழக்கை நிறுவ அப்போதிருந்த Congress தலைமையிலான அரசு தரப்பு தவறவிட்டதாக குற்றம் சாட்டியது. மேலும் இரண்டாயிரத்து எட்டு மாலேகான் குண்டுவெடிப்பு வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட பிரக்யா சிங் தாக்கூர் உட்பட ஏழு பேரையும் விடுவித்தது. இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட அனைவர் மீதும் குற்றச்சாட்டை நிரூபிப்பதற்கான ஆதாரங்கள் எதுவும் இல்லை என்றும் இது பொய்யாக ஜோடிக்கப்பட்ட வழக்கு என்றும் நீதிமன்றம் கூறியுள்ளது. இதுகுறித்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவிக்கையில், இது Congress இல் கூறியது போல ஹிந்து பயங்கரவாதம் என்று எதுவும் இல்லை, இது இந்துக்களை அவதூறு செய்ய Congress செய்த அரசியல் சதி என்றும் காங்கிரசின் அழுக்கு அரசியல் இதன் மூலம் வெளிப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். Congress தனது சுயநல மற்றும் அரசியல் காரணங்களுக்காக அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி ஹிந்து தர்மத்தையும் ஒட்டுமொத்த ஹிந்து சமுதாயத்தையும் பயங்கரவாதத்துடன் தொடர்பு செய்ய முயற்சி செய்ததாகவும் நீண்ட விசாரணைக்கு பிறகு நீதிமன்றத்தின் தீர்ப்பு அந்த குற்றச்சாட்டுகளை முறியடித்துள்ளதாகவும் தேசியவாதிகள் பலர் கருத்து தெரிவித்துள்ளனர். Congress தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியின் போது இந்த வழக்கு ஹிந்து பயங்கரவாதம் என்ற பெயரில் புனையப்பட்டது. ஹிந்து துறவிகள், முன்னாள் ராணுவ அதிகாரிகள் மற்றும் தேசியவாதிகள் ஆகியோரை குறிவைத்து இந்த வழக்கு உருவாக்கப்பட்டது. வாக்கு வங்கி அரசியல் மற்றும் குறிப்பிட்ட மத சிறுபான்மையினரை திருப்திப்படுத்த இந்த வழக்கை அப்போதிருந்த Congress அரசு பயன்படுத்தியது. இந்த போலி வழக்குகளால் பல அப்பாவி மக்களின் உயிர்கள் பலியாகின. இந்த வழக்கில் ஆரம்பத்திலிருந்தே இது வேண்டுமென்றே புனையப்பட்ட வழக்கு என்றும் கைது செய்யப்பட்டு துன்புறுத்தப்படும் நிரபராதிகளை விடுவிக்க வேண்டும் என்றும் பாஜக தொடர்ந்து வலியுறுத்தி வந்தது. அவர்களுக்கு ஆதரவாகவும் நின்றது. தற்போது வழங்கப்பட்டுள்ள தீர்ப்பு மூலம் பாஜகவின் நிலைப்பாடு எப்போதும் சரியானது என்பது நிரூபிக்கப்பட்டுள்ளது.
தாமதமானாலும் உண்மைதான் இறுதியில் வெல்லும் என்பதை இந்த வெற்றி நிரூபித்துள்ளது. இந்தியாவின் பெரும்பான்மை இந்துக்களின் நம்பிக்கை ஒரு சிலரால் வேண்டுமென்றே அவதூறு செய்யப்பட்டதும் இந்த தீர்ப்பின் மூலம் தெரியவந்துள்ளது. வழக்கிலிருந்து விடுதலை குறித்து முன்னாள் பாஜக எம்பி பிரக்யா சிங் தாக்கூர் கூறுகையில், நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்டிருப்பது தனக்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு பகவாவிற்கும் கிடைத்த வெற்றி என தெரிவித்துள்ளார். மேலும், நான் ஒரு தவ வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தேன். ஆனாலும் பொய்யாக குற்றம் சாட்டப்பட்டேன். விசாரணைக்கு அவர்களால் அழைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டேன். அவர்கள் ஒரு சதி மூலம் பகவாவை அவதூறு செய்தனர். இன்று பகவா வெற்றி பெற்றுள்ளார். ஹிந்துத்வா வெற்றி பெற்றுள்ளது. குற்றவாளிகளை கடவுள் நிச்சயம் தண்டிப்பார் என அவர் கூறியுள்ளார்.